இந்த பொண்ணு பஸ்ஸில் தூங்கிட்டு போயிட்டு இருந்திருக்கா. அப்போ அவ பக்கத்தில் உட்காந்துருந்த ஒருத்தன் யாராவது பார்க்கறாங்களான்னு பார்த்துட்டு அவன் கையை வச்சு அந்த பொண்ணு கையில இடிக்கிறான். அந்த பொண்ணுமே எந்திரிச்சு அவனை பார்த்தா பயமா இருக்கவும் எதுவுமே சொல்லாம அமைதியா உட்காந்துக்கிறா. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த பொண்ணு மேல சாயறான். அப்ப அந்த பொண்ணுமே அவனை திட்டி எதுக்கு என் மேல சாயறீங்கன்னு கேட்கவும் அவனும் சாரி சொல்லிட்டு உட்காந்துக்கிறான். ஆனா மறுபடியும் அவன் அந்த பொண்ணு மேல சாயவும் அந்த பொண்ணுமே பயந்து போய் அங்கிருந்து எந்திரிச்சு ஒரு ஓரமா போய் நிக்கிறா. அங்கிருந்த லேடி கண்டக்டரும் அந்த பொண்ணு கிட்ட ஏமா நிக்கிறேன்னு கேக்குறாங்க. அந்த பொண்ணும் அந்த சீட்ல உட்காந்துருக்கவன் என் மேல சாஞ்சுக்கிட்டே இருக்கான்னு சொல்ல அந்த லேடி கண்டக்டரும் சிரிச்சுக்கிட்டே இவனை பார்த்தாம எந்திரிச்சு வந்து நிக்கிறேன்னு பக்கத்துல இருக்க ஒரு சீட்ல உட்கார்றாங்க. அதுக்கப்புறம் அந்த லேடி கண்டக்டர் பக்கத்துல இருந்து குழந்தைய வாங்கி வச்சுக்கிறத பார்த்துட்டு இது உங்களோட குழந்தைன்னு கேட்கறா. அவங்களும் இது என்னோட குழந்தை தான், டெய்லி நான் இதே பஸ்ல வச்சு தான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் அந்த பொண்ணுக்கு ரொம்பவே தைரியம் வந்து மறுபடியும் அதே சீட்ல போய் உட்கார்றா. மறுபடியும் அவன் சாயலான்னு வரும்போது இந்த பொண்ணு பயப்படாம கையில மாட்டியிருந்த சேஃப்டி பின் எடுத்து அவன் மேல குத்திடுறா. சோ நீங்களும் ஏதோ பிரச்சனையை கண்டா ஓடாம அந்த பொண்ணு போல தைரியமா ஹேண்டில் பண்ணுங்க.